கடைசியாக எங்களோட ஸ்பெஷல் மசாலா வாசத்துக்கு கேட்க வேண்டிய வார தாடாண்டு பார் நல்லா அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டோன்னு என்ன கேள்வி. சரி, அடுத்தது பண்டிக்கறி. அடுப்பை மூட்டியாச்சு, மங்களகரமாக சட்டியை வச்சாச்சு, அதே சட்டி தான் வச்சாச்சு. அப்போ திருப்பியும் Keddije Kili என்றே போவோம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. ஏன்னா தனித்தனி வீடியோவாக போடணும். அடுத்தது வச்சாச்சு, சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். ஆ ஓகே, எண்ணெய் கோச்சிட்டுது, கொஞ்சம் கடுகாக போடுவோம். சரியோ? இப்போ இது பண்டி பிரட்டலுக்கா. அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போடுங்க. ஏன்னா பத்து கிலோ சமைக்க போகிறோம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போடுங்க. பெருஞ்சீரகம் போட்டாச்சு. அப்படியே பொட்டி இதை பார்த்தீங்களா? பெருஞ்சீரகம் பக்கத்து சின்ன வெங்காயத்தை அடிங்க. சின்ன வெங்காயத்தை அடிச்சுட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை இங்கே வைப்போம். இருக்கட்டும், அதுக்கு வழி இருக்கு பிறகு. சரிதானே? சின்ன வெங்காயம் அடித்தாச்சு. அடுத்தது ரம்பையில் ரம்பையில் அடித்தாச்சு. ரம்பையில் இந்த பண்டி பிறக்கு பிரட்டலுக்கு மெயினான ஐட்டம் இவர் தான் லெமன் கிராஸ். இது போட்டால் வித்தியாசமாக டேஸ்ட்டாக கொடுக்கும். லெமன் கிராஸ் அடிச்சிங்கண்டா சரிதானே? லெமன் கிராஸை பழமையாக இடித்து போடுறத விட இப்படி போட்டால் தான் நல்லது. லெமன் கிராஸ் இடையில கறி கடி படைக்கல, அது ஒரு வித்தியாசம் டேஸ்ட்டாக கொடுக்கும். வேற என்ன? ஆ எனக்கு அப்படி நான் லெம் எல்லோரும் லெமன் கிராஸை இடித்து போடுறவே, நான் வந்து இப்படி சின்ன வட்டி போட்டால் கடி போடும். லெமன் கிராஸ் கறி கறிக்குள்ள கடிப்பட்டால் தான் அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக கொடுக்கும். சரிதானே? அடிக்கட்டும் இருக்கட்டும். கேமரா எடுக்கிறேன்னா உண்மையான வீடியோ கேமராவில் அந்த வாசங்களும் வரக்கூடிய மாதிரி இருக்குமெண்டா வேறு லெவலாக இருக்கும். லெமன் கிராஸ் விழுந்ததில் எண்ணெயில் வதங்கு படைக்க உண்மையான சூப்பர் வாசம் வருது. இந்த தமிழ் கடை வழியே இருக்குது பாருங்கள், பனங்கிழங்கு மாதிரி இருக்கும். இது ஊரில் இல்லை, இந்தியா தான் இருக்குது, ஊரில் இல்லை. ஊரில் இருக்கோ நாங்கள் வன்னியில் இல்லை. வன்னியில் எங்கேயா இருந்தால் கொமெண்ட்ஸில் எழுதுங்க லெமன் கிராஸ் இங்கேயும் இருக்குன்னு சொல்லி. இப்போ எனக்கு தெரிஞ்சாக்கள் வன்னியில் வண்டி ஆஜராக்களை சொல்லுவேன் நானும், இந்த லெமன் கிராஸை போட்டு காய்ச்சிங்கடான்னு. இதுவும் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, இந்த ரொம்ப இலை மாதிரி ஒரு வாசத்தை கொடுக்குற ஐட்டம். மற்றது இறைச்சியையும் கொஞ்சம் சொப்டாக்கும். இதுதானே. இனி இங்கால லெமன் கிராஸ் ரெண்டு லெமன் கிராஸ் போட்டிருக்கு. பத்து கிலோன்றபடியாக ரெண்டு லெமன் கிராஸ் போட்டிருக்குது. அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் சந்தோஷமாக போடணும். சந்தோஷமாக கருவேப்பிலை போட்டால் தான் அந்த மாதிரி இருக்கும். எங்களுக்கு குழந்தைக்காக பச்சை மிளகாய் கட்டுப்போங்க. குழந்தைக்காங்கம்மா ஏடா கேமராமேன் பிஸியாக இருக்கிறேன்.
காணுமா அது?
ஓ இப்போ அனுப்புகிறேன். ஆமாம், ஓகே. பச்சை மிளகாய் போட்டு இந்த பொண்ணாக வதங்கி வரணும். பச்சை மிளகாய் லேட்டாக ஏர்லியாக போட்டிங்கண்டா அது கரைஞ்சி வரும். இப்படி நாங்கள் வதக்கல. பச்சை மிளகாய் எப்பயும் கொஞ்சம் லேட்டாக போடுங்க. போட்டால் தான் உரைப்பு சொன்னபடி இருக்கும். சரிதானே? இந்த கட்டத்தில் இருக்குது பொருள். இனித்தான் இந்த அளவு இறைச்சி எல்லாம் அந்த மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்கு பாருங்க. எல்லாம் அந்த மாதிரி வட்டி கட்டி
இயற்கை வாணிபம்.
ம் எங்கட கடை இறைச்சி தான் எலும்பெல்லாம் போட்டு வடிவாக வட்டி இருக்கிறாங்க. ஓகே, பார்த்தீங்களானே, பத்து கிலோ சமைக்க போகிறோம்.
பெரிய சட்டி என்ன?
ஆ சட்டி பெரிய சட்டியில் பத்து கிலோ சிம்பிளாக சமைக்கலாம்.
பெரிய சட்டி என்ன? என்ன பண்ண?
ஓ
ஒரு நாற்பது பேருக்கு ஓகே.
ஓ நாற்பது பேருக்கு மிச்சம் மிச்சம்.
நல்ல நல்ல ரைஸ்,
ஆ கலரை பார்த்தீங்களா அண்ணே?
நல்ல நல்ல ரைஸ், நல்ல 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 பேர் வேறெல்லாம் வேறு லெவல்.
ஆ அதான் அதான் போட்டு கிண்டி எடுத்தால் தான் இந்த மசாலா அட்டி ஓட்டு வரும்.
காட்டுப்பன்றி பிரட்டல்.
எங்கட கடை இறைச்சி தானே? இதோட சேர்த்து உப்பையும் இப்பயே போட்டுடணும். முன்னுக்கே உப்பை போட்டால் தான் உப்பு அவியும், இறைச்சியில் உப்பு சுவரும்.
கேட்பீங்க என்னடா யோசிப்பீங்க, என்னடா உப்பை கண்ட வாட்டு கொட்டுறான்ட்டு ஒரு குத்து மதிப்பில் கொட்டுறது, பிறகு பார்த்து போடுறானே. ஓகே, இப்போ வேறு பிரட்டி விட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். சரிதானே? மூடி இவர் அப்படியே தண்ணி விட்டு எல்லாம் அவிஞ்சு வர பிறகு காட்டுறேன். இந்த எண்ணெயோட சுசு வச்சுனாக்கா சுசு ஒதுக்கி விடுவா.
என்ன கேமரா ஆன்.
இப்போ கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. அப்போ கிண்டி விடணும் அக்கா. கிண்டி விட்டால் தான் கீழே உள்ளது மேலே வரும், மேலே உள்ளது கீழே வரும். அவிஞ்சு பதமாக வரணும். வளமையாக பண்டி பிரட்டெல்லாம் செய்கிறது கொஞ்சம் கறியாக வைக்கணும் வேண்டாம். இதை வந்து குடலை வந்து குடல் கறி வச்சதால், குடல் கறி குடல் வறுவல் வச்சதால் இவரை நாங்கள் கொஞ்சம் கறியாக வைக்க போகிறோம். இப்போ கறியாக வைக்கணும்னு சொன்னால் சாதுவாக இஞ்சி போடணும் வேண்டாம், அந்த பார் அவிக்கிறதுக்கு. பிரட்டலுக்கு இஞ்சி போடுற இல்லை, நான் நார்மலாகவே பண்டிகைக்கு இஞ்சி போட விரும்புகிற இல்லை. இதில் கொஞ்சம் இஞ்சி போடுறோம், அந்த பார் கொஞ்சம் மொத்த பார் அவிகிறதுக்காண்டி, அவிஞ்ச அவிகிறதுக்காண்டி கொஞ்சம் போடுறேன். நீங்கள் <clears throat> வாரை பொறுத்து தான் இஞ்சி போடுறது. இஞ்சி போடக்கூடாது உண்மையாக. பண்டிகை இஞ்சி போட்டால் டேஸ்ட் மாறிடும். இப்போ இது வந்து போடுறது பார் அவிகிறதுக்கு. பத்து கிலோன்னு. ஆனால் அடுத்த முறைக்கு இந்த கரண்டியை மாற்றுங்க, பெரிய கரண்டியாவ. இல்லாட்டி இப்போ சொல்லுங்க, நான் பிறகு கொண்டாடுறேன் வீட்டை இருக்கு.
பத்து கிலோ என்ன?
பத்து கிலோ பண்டி. ஓகே, அவியட்டும். ஓகே, அவிஞ்சதாக்கா கிண்டி பார்ப்போம். தண்ணியெல்லாம் நிறைய விட்டுருக்குது. பண்டி காய்ச்சும் போது ஒரு நாளுமே தண்ணியை ஊற்றிடாதீங்கோ. இறைச்சியில் நிறைய தண்ணி வரும். இங்கே வாங்க, நான் ஒரு சொட்டு தண்ணி கூட விடையில. பார்ப்போம் எப்படி இருக்கான்னு பார்ப்போம். ஒரு நாளும் பண்டி இறைச்சி காய்ச்சக்க தண்ணி கிண்ணி ஊற்றி அவிக்காதீங்கோ. இறைச்சியிலேருந்து தேவையான அளவு தண்ணி வரும், தானாக வரும். இந்த இறைச்சியை வெட்டி போட்டு வதக்கி போட்டு போய் எடுத்தீங்கன்னா இறைச்சிக்கு வந்து நியாயமான தண்ணி வரும். இங்கே பாருங்க, தண்ணியை காட்டி ஆகணும். தண்ணியை ஒரு சொட்டு தண்ணி விடையில இறைச்சட்டி தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களே. இதுதான் பண்டி இறைச்சியில் உள்ள ஸ்பெஷல். பண்ணி தண்ணியை ஊற்றி விட்டீங்கன்னா டேஸ்ட் அப்படியே மாறிடும். உப்பை பார்ப்போம். உப்பு கொஞ்சம் போட்டு தான் மண் காணாது.
ஓகே, உப்பு காணும். அவிஞ்சு வரட்டும், நல்லா பாரெல்லாம் அவியணும், அவிஞ்சு வரட்டும். ஓகே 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 பார்ப்போம் எப்படி இருக்காண்டு பார்ப்போம். இரண்டு அவிஞ்சு வந்திருக்கா அல்லது என்ன சொல்லுது வண்டி இறைச்சி. கேமராமேன் அவசரமாக வெளியால் போனதால் நானே ஒரு கையால் போகணும், ஒரு கையால் கேமராவை முடிச்சு கொண்டு போடுது. நல்லா வதங்கி வந்திருக்கு. நின்ற கேமராமேன் பக்கண்டு ஓடிட்டார். பார்த்தீங்களா அவிஞ்சு வர எப்படி இருக்கண்டு. பத்து கிலோ பண்டி பிரட்டல் போகிறோம் பாருங்க எப்படி இருக்கண்டு. பிரட்டலாக பாருங்க. ஏ எந்த கடையில் வெட்டினதாம், எந்த எந்த ஸ்டாப் செய்த வேலையை பாருங்க பாருங்க. எந்த பெரிய எலும்பு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. டேய் எந்த பொடிகள் டேய் ப்ளீஸ்டா டேய் சின்ன அவட்டி விடுங்கடா, அப்படி மொக்கு மொக்கு எலும்பு அவட்டாங்கடா. அப்புறம் அவங்களை எனக்கு எனக்கே இப்படி தாரீங்கண்டா கஸ்டமருக்கும் இப்படி தான் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கஸ்டமர் வடிவாக கேட்டு வாங்குவோம், பெரிய பெரிய எலும்பு அவட்டி போட்டிருக்காங்க பாருங்க. நான் கொண்டு வந்து சமைக்கிறதுக்கு எலும்பை பெருசாக போட்டிருக்கான். டேய் ஜெனா எலும்பை சின்ன வட்டி போடு, ஜபார் பெருசாக வட்டி போட்டிருக்கா. இந்த வெங்காயம் கிடந்தது அதையும் போட்டாச்சு. இறக்குற பருவத்துக்கு முதல்ல தூள் வளப்புறம். தண்ணி எல்லாம் பற்றிட்டு பாருங்க, இருந்த தண்ணி எல்லாம் பற்றி வெங்காயம் போட்டால் வெங்காயம் கொஞ்சம் அரை அவியலாக வரும். இனி தூள் அடிக்கிற நேரம் சரிதானே. இது களப்படுத்த தூள். வீட்டை இருந்து கனாய்ஸ் ஆட்டையை போட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வீடியோ வீட்டை பார்க்க தான் தெரியும் தூள் வீட்டை இருந்து களவு போயிருக்கண்டு. சரிதானே. தூள் அடித்தாச்சு. கொஞ்சம் உரைப்பாக தானே வேணும். வேறு பார்த்து கிண்டி
வந்து சாவ போறவன்.
பண்டிகை சாப்பிட்டு சாக போகிறாங்க. ஒரு ஆள் வந்து எனக்கு கொமெண்ட்ஸ் எழுதியிருக்கு, இந்த ஜிபிகிட்ட போய் காட்டுங்கோ, டாக்டர்கிட்ட கொண்ட காட்டுங்கோ, உங்களுக்கு உடம்பு கூட வச்சிருக்கண்டெல்லாம் எழுதியிருக்குது. எல்லாம் பார்க்குற ஐயா நான் சாப்பாட்டை கண்டோன்னே வாய் ஆவன்றது தான் பிரச்சனை. தூள் காணாது கொஞ்சம் போடணும்.
நல்லது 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 வேணும். அது
ஓ, இது ஸ்பெஷல் தூள் அண்ணா, மேட் இன் பாண்டியங்குளம்.
கல்ல கள்ளத்தூள் அப்போ டேஸ்டாக தான் இருக்கும்.
ஓ, கள்ளத்தூள் கள்ளத்தூள் டேஸ்ட்டாக தான் இருக்கும். மேட் இன் பாண்டியங்குளம் பண்ணாக்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாண்டியங்குளம் தூள்ன்றபடி தான் வீட்டை எல்லாம் ஒன்றும் இல்லை, மற்ற தூளுண்டா எடுத்து கொண்டுக்கலாம்.
ம்
இது இந்த தூள் ஃபேக்ட்ரி பாண்டியங்குளம் தான் இருக்குது. இனி இதை தேடி போவாங்க வீடியோ பார்க்குறாங்க, அந்த பாண்டியங்குளத்தில் எங்கே இந்த ஃபேக்ட்ரி இருக்குன்னு.
இந்த
ம் ஏன்னா கொஞ்சம் சுடுதண்ணி தருவீங்களா?
குடல்கறியும் கொஞ்சம் எடுத்து வைங்க, தனியாக எடுத்து வைங்க.
சரிதானே. இது வந்து தூள் போட்டாச்சு. சுடு தண்ணி கொஞ்சம் போட்டால் தான் அந்த கடைசியாக நீங்கள் இறாக்கைகளை சுடு தண்ணி கொஞ்சம் போடணும். இப்படி இருக்கிற இப்படி எடுத்து போ சாப்பிட்டு பார்க்கணும். ம் ஓகே, உரப்பு காணும். கொஞ்சம் போடலாம் உரப்பு.
அடே கணக்கப்பட்டவங்க எடே எல்லாரும் கூழ் சாப் ஆ கூழ் சாப்பிட மாட்டாங்க.
டோம் வரீங்க என்ன?
இந்த பாட்டாவை போடுங்க புளியும்.
ஆ
ட்ரிங்க் டேய் ட்ரிங்க் ட்ரிங்க் பண்ணுறவங்க சாப்பிடுவாங்க.
ஓகே, போடுங்க.
எங்களுக்கு எங்களுக்கு கஷ்டம் விட நாங்கள் ட்ரிங்க் பண்ணாத வந்து
உங்களுக்கு கஷ்டமா? அதுக்கு இப்போ நீங்கள் சோடா அப்புறே போறீங்க அந்த பாட்டிக்கு.
அவங்களும் தெரியாது, நாங்களும் சாப்பிடல வேணும்.
அது என்ன
தண்ணியை போகிறோன்னு நமக்கு தெரியாது.
கடல?
ஒன் மினிட் முயற்சி அதை நான் இப்போதான் வந்து வச்சுறேன்.
ஓ ம் கடலத்தூள் கடலத்தூள்.
இல்லை குடல் கொஞ்சம் எடுத்து வைங்க, குடல் கொஞ்சம்
ம்
என்னது?
குடல் கறி கொஞ்சம் எடுத்து வைங்க எக்ஸ்ட்ராவாக.
யாருக்கு?
வேர்ச்சிக்கு கொண்டு போகிறாங்க.
எந்த ஃப்ரெண்டோட ஃபோன் கதை கேட்கல, குடல் கறின்னு சொல்லிட்டு நான் ஐயோ ராசா
ஆ ஆ.
இல்லை இறைச்சியோடைய அவிஞ்சு இறைச்சி வடிவே
எனக்கு ஒரு கொஞ்சம் கொண்டு வந்தாண்டு ரஜ்ஜியில் அந்த மாதிரி கண்ணு சட்டப்படி பொருள் சட்டப்படி மூடி கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு இந்த தூள் மணம் அடுபடுறதுக்கு மூடினா அதெல்லாம் சட்டப்படி.
ஆ அப்படியே அவிஞ்சிட்டு ம் பாரெல்லாம் அப்படியே அவிஞ்சிட்டு பாரெல்லாம்
உங்களை நீங்கள் விளங்குது, நீங்கள் கேட்குறீங்க விளங்குது எல்லாம் அதெல்லாம் புறங்க. அதை கேட்க வேண்டிய வார தாடாண்டு பார் நல்லா அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டோன்னு என்ன கேள்வி?
என்ன ம் ம் ம்
ஆ கொஞ்சம் நேரம் மூடி விட்டால்
ம்
இந்த தூள் மணம் அடுபடுறதுக்கு ரெண்டாவது கொஞ்சம் குழம்பா நாங்கள் வளமையாக பிரட்டெல்லாம் வைக்கிறது.
ம்
அப்போ குடல் வறுவல் செய்ததால் இதை கொஞ்சம் கறியாக்க.
ம்
அப்போ கடைசியில் என்ன செய்யணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி விட்டால் தான் பச்சை தண்ணியாக மாறி விட்டுறாங்க. சுடு தண்ணி விடுங்க.
அப்புறம் சமைக்கும்
அதில் சுடு தண்ணி விட்டால் செமிக்க இல்லைன்னா அவங்க டேஸ்ட்டை மாற்றி விட்டுரும். பச்சை தண்ணியை விட்டால் குழம்பா வேணுமெண்டாக்காண்டி கொஞ்சம் சுடு தண்ணி விட்றேன். மெயின் பண்டி ரஜிக்கு ஒரு நாளும் தேசி புளியோ புளி விடக்கூடாது. மாறிக்கறி புளியை விட்டுறாங்க. புளி விட்டாலும் பண்டி ரஜியின் டேஸ்ட் மாறிடும்.
தண்ணி கொமெண்ட் சொல்லுவாங்க இப்போ எப்படி கறி இருந்தாண்டு.
ஆ கட்டிங் குட்டிங் போடுறார்கள், கட்டிங் குட்டிங் தூக்கி வைக்குமன்றாங்க. என்ன அந்த பழக்கத்தை பழக இல்லை, காலப்போக்கில் பழகுறமோ தெரியல, பழகக்கூடாண்டு நான் இருக்கிறோம். இது காணும் குழம்பு அப்படி இருந்தால் காணுமா? இன்னும் குழம்பா இன்னும் குழம்பு காணுமா?
அது வர்ற மாதிரி இருக்குது. ஓகே, அது ஓகே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே மூட ஓகே என்ன மூடி விடுங்க.
கொஞ்சம் தண்ணி விட்டு போட்டு
ஓகே, மற்ற மற்ற வச்சுட்டு வேறு
இந்த குழம்பு இல்லை குழம்பாகணும் குழம்பாகணும் பண்ணுறீங்க.
ஓகே, நான் மூடி விட்டு ஓகே என்ன
உப்பு உப்பு இருக்காவா? உப்பு ஆ
ரெண்டு சவ ரெண்டு சவக்கரையும் இருக்குது தானே, அப்போ ஓகே என்ன அது ஓகே.
உப்பு பிசை உப்பு அடிக்கணும்.
ஆ தண்ணியாக வைக்கக்கூடாது. அப்படி இல்லை, பந்தி வந்து ஓகே ஓகே
ம் பண்டி உண்மையாக பிரட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள்
மூடி மூணு ஓகே மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு கேட்டி நிறைய கொண்டே கொடு களை கொடுத்தா
யார் களவெடுத்த தூரம் உண்டோ மனசு அடிச்சுக்கிறேன் பார். களவு எடுத்த பத்தாம.
ஓகேண்ணா
ம்
ஓ பண்ணி போட்டு மூடி விடுங்க. ஓகே என்ன
இல்லை இன்னொரு இது இருக்குது.
இல்ல கொஞ்சம் நேரம் தான் நிற்க முடியும்.
ம்
மூடி விடலாம்.
இப்போ இறைச்சி இறக்கு தூள் போட்டு கூட என்னது வந்துட்டு எனக்கு கடைசியாக எங்களோட ஸ்பெஷல் மசாலா வாசத்துக்கு.
இந்தால
ஓகே, ஸ்பெஷல் மசாலா போட்டாச்சு. இதற்கா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி
ஓகே, மறுபடியும் அவங்க யூஸ் பண்ண
ம்
உப்பு அப்படி உப்பு அப்படி இருக்குது.
இப்போ மசாலா போட்டுட்டு பார்த்து பார்த்தா சரி.
உப்புலாங்க உப்பு கேட்க
ம் உப்பு நல்லா இருக்குது. பட்டு எங்களோட குழம்பா இந்த ஸ்டைலில் நான் வைக்கிற குறைவு. பிரட்டெல்லாம் வைக்கிறேன் நான் முதல் முதலாக.
இலங்கைக்கு வத்திக்கணும், இந்த சூட்டுக்கு வத்தணும்.
ம் பண்டி குழம்பா
அது ஹொட் தானே
வச்சிருக்கு. பார்ப்போம் இப்போ இருக்கா உப்பு புளிச்ச பார்த்தோம்னா சரி. ஓகே, புளி தேவையில்லை தானே, உப்பு ஓகே.
பெஸ்ட்.
அபி
சட்டப்படி அப்புறம் என்ன என்ன அதுக்கு என்ன கோப்பியை கொண்டாடுங்க?
உப்பு உப்பு
உப்பு ஒரு பீஸ்லான்னு பார்க்குறது.
அதான் உப்புண்டா வடிவா இப்போ வடிவாக பார்க்கணும் என்ன
ஆ உங்களோட ஸ்டைலில் உப்பு காடாவுல இப்படி தான் நாங்கள் உப்பு பார்க்குறாங்களா? இப்படி தான் உப்பு பார்க்குறாங்க பாருங்க.
என்ன போட உப்பு பார்க்கணும். உப்பு போட அவிஞ்சிருக்கோம்லாம் பார்க்கணும். என்ன
எல்லாரும் ஒரு சட்டியில உப்பு பார்த்தா அப்ப
ஓ எலும்பு எலும்பு கடி வர்றாண்டு.
எலும்பு இருக்கா, ரஜி
என்னத்துக்கு
ஆ
அவிஞ்சிருக்கா, உப்பு இருக்கா? உரைப்பு இருக்கா?
ஓ என்ன புற புற கொண்டா அப்புறம் நின்று ஒரு மாதிரி அசங்குறீங்க.
ரைட் ரைட், ஓகே.
பாறையும் பாருங்க உப்பு. ம் காணும் காணும்.
எனக்கு சரி
உப்பை பார்க்குறது அளவாக பாருங்க. உப்பு பார்க்குறது எப்படின்னா நாங்கள் சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றோம்னு யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்கு? ஆ கதையுங்க அண்ணா ப்ளீஸ் அண்ணா. ஆ அப்படி கதையுங்க அண்ணா.
அந்த அந்த மாதிரி சூப்பராக.
ஆ ஓகே.
ம்
Keddije Kili, இதுதான் பண்டிக்கறி.
யூடியூபர்.
நன்றி.